ஒம்பதரைக்கு போகிற வழியிலே எதுக்கு போய் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ஹோட்டலில் போயிட்டு பஃபே இருக்கான்னு போய் பார்ப்போமா, இல்லை ஒரு நாலு தோசை ரெண்டு இதுன்னு சாப்பிட்டோம்னா அதை விட ஒரு தப்பு உலகத்திலே கிடையாது. ஏழு மணிக்கு நம் இரவு உணவை முடிக்கணும். ஏழு மணிக்கு நம்முடைய இரவு உணவு. இல்லை சார் எனக்கு ஒம்போதரை வரைக்கும் ஒர்க் இருக்கா, வேலை செய்யுங்க, தப்பே இல்லை. ஆனால் ஆறரை டு ஏழு அலுவலகத்தில் இருக்குமா? நான் ஒரு காலத்தில் வந்து ராத்திரி பத்தரை மணி வரைக்கும் ஓபி முடிச்சுட்டு பதினொன்றரை மணிக்கு வீட்டில் போய் சாப்பிட்டு வந்தான். எனக்கு நானும் சொல்கிறேன், பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் நம்ம என்னடா இப்படி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணி அஞ்சரை மணி ஆறு மணிக்கு வீட்டிலேருந்து சட்டியில் சாப்பாடு வந்துடும். அதை ஒரு ஒரு ஆறரை மணிக்கு கடை கடன் பத்து நிமிஷத்தில் சாப்பிட்டுட்டு தண்ணீரை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு ஒரு வேளை பசிச்சதுன்னா வீட்டில் போய் ஒரு கொய்யாப்பழமோ ஆப்பிளோ சாப்பிட்டு படுத்தோம். கொஞ்ச நாளைக்கு அது பசி இருக்கும், அதுக்கப்புறம் அதுவும் இருக்காது. திரும்ப திரும்ப மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டின்னு உலகத்தில் இருக்குது. அவன் தான் நம்பர் டூ நினைக்கிறேன், நம்பர் டூவா ஒன்னான்னு தெரியல, second best medical university in the world. அவன் மறுபடி மறுபடி சொல்கிற விஷயம் வந்து இந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங். காலையில் ஒம்போதரைக்கு சாப்பிடு, சாயந்தரம் ஆறரைக்கு சாப்பிடு, மதிய உணவை வந்து ஏதாவது சாலடோ சூப்போ சாப்பிட்டுட்டு எளிய உணவாக வச்சுக்கோ. நம்ம பெரிய விதமாக மாற்ற வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம மத்தியான சாப்பாடு தான் பெருசாக இருக்குது, இல்லைன்னா ராத்திரி சாப்பாடு தான் இவ்வளோ பெருசு. ஏதாவது கல்யாண வீட்டில் அங்கே அங்கேன்னு போனோம்னா இவ்வளோ ஆனம் சாப்பிட்றோம். அவன் ரெண்டையும் மாற்ற சொல்கிறான். காலையில் நல்லா சாப்பிட்டுக்கோ ஒம்போதரைக்கு, மத்தியானம் ஒரு சூப்போ சாலடோ எடுத்துக்க, ராத்திரி சாப்பிட்ற உணவு வந்து ஏழு மணிக்கு முடிச்சிரு. எடை குறைக்கணுமா, சர்க்கரையை கட்டுப்படுத்தணுமா, பல ஆய்வு முடிவுகள், சும்மா விளையாட்டாக சொல்லலை, எப்படி மாறி இருக்கிறது. இந்த உணவு திட்டத்தை தமிழர்கள் மிக மிக முன்றைய காலத்திலே அந்தி சந்தியில் சாப்பிடுங்க. உங்களுடைய உணவு திட்டம் காலை சூரிய வெளிச்சம் வந்தோடனே சாப்பிடுங்க, கஞ்சியை குடிச்சிட்டு கலையத்தில் சாப்பாடு சாப்பிட்டு உழவுக்கு போயிட்டு வேலை முடிச்சுட்டு சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு வந்து சா சோறு வச்சு காய் வச்சு கீரை வச்சு புலால் வைத்து சாப்பிட்டு படுத்தவர்கள் தான் நம்ம சமணர்கள். இந்த உணவு திட்டம் தான் வச்சுருக்காங்க. மயிலை சீனி வெங்கடசாமி நாயுடு எழுதிய புத்தகத்தில் இதைத்தான் அவரும் சொல்கிறாரு. உணவை காலையிலும் மாலையிலும் தான் எடுக்க சொல்கிறாங்க. இரவில் இப்படி விருந்து உணவுகளை நைட்டில் சாப்பிட்றதும் பெரிய தப்பு. அதுவும் சர்க்கரை நோயாளியாக இருக்கிறோமா, நைட்டில் எப்போ பார்த்தாலும் இப்போல்லாம் வந்து சார் நான் ரெண்டே ரெண்டு தோசை மூணே மூணு இட்லி தினமும் இப்படி சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வராது.